Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் அல்ல. ஒன்றே ஒன்று தான், மாற்றம். தினம் தினம் ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்குது. அந்த மாற்றம் இல்லாமல் வளர்ச்சிகள் கிடையாது. இப்போது யாரோ ஒருவர் ஒரு 5 வருஷமாக நம்மளை பார்க்கல, திடீர்னு நம்மளை சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு சொல்கிறாங்க, ஏய் நீ சுத்தமாக அன்னைக்கு பார்த்த மாதிரியே இருக்கியே, கொஞ்சம் கூட மாறவே இல்லையே, அதே வண்டி அதே உடை, கொஞ்சமே எதுவுமே தெரியலையேப்பா. தயவு செய்து இது ஒரு பாராட்டு என்று எடுத்துக்காதீங்க. இது என்ன காட்டுதுன்னா, நம்ம தேக்கம் அடைந்துட்டோம், ஒரு இடத்துல போயிட்டு அப்படியே நின்றுட்டோன்னு தான் அர்த்தம். இப்போது நம்ம சொல்லும்போது ஆன்மீக பயணம் என்ற வார்த்தை நம்ம பயன்படுத்துகிறோம். ஏன் பயணம்? பயணம்ன்றது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது. இப்போது நம்ம இந்த ஆன்மீக பயணத்தில் காலடி எடுத்த நாள் முதல் இன்று வரை என்ன மாற்றம் நமக்குள்ளார நடந்திருக்குன்னு கண்டிப்பாக நம்ம பார்த்தாகணும். அன்னைக்கு மாதிரி இன்றைக்கும் ஒரு கோபத்தோடையும் ஒரு வெறுப்போடையும் ஒரு சந்தோஷ இன்மையோட நம்ம இன்னும் இருந்தோமானால் நம்ம பயணிக்கலை, மாற்றம் நடக்கலை, வளர்ச்சி நடக்கலை. அதனால ஏன்னா நம்ம அப்படி தொடர்ச்சியில் அப்படியே போயிட்டே இருக்கிறோம், செஞ்சதை செஞ்சிட்ருக்கிறோம். அப்போது உள்ளுக்குள்ளார நடக்கிற விஷயங்கள் அதீதமாக நம்ம கவனிக்கிறதில்ல. இப்போ வெளியில் இருக்கிற மாற்றம் கூட இரண்டாவது தான், உள்ளுக்குள்ளார முக்கியமாக நமக்குள்ளார ஒரு அமைதி, ஒரு மகிழ்ச்சி கண்டிப்பாக வரணும். இது ஏற்படலைன்னா நம்ம பயணம் வந்துட்டு ஒரு சரியான பாதையில் போகலை. அதுக்கு நம்ம சில விஷயங்கள் செய்யணும். எதெல்லாம் தேவையில்லையா அதெல்லாம் தூக்கி போட்டோம்னா தானாக, ஏன்னா அமைதி ஆனந்தம் எல்லாமே உள்ளுக்குள்ளார இருக்குது. ஆனால் அதை சில விஷயங்கள் மூடி மறைச்சிருக்கு. அந்த மூடி மறைக்கிற விஷயத்தை நம்ம தூக்கி போட்டுட்டோம்னா தானாக இதெல்லாம் வெளிப்பட தொடங்கும். அதனால் இந்த மாற்றத்தை நோக்கி, வளர்ச்சியை நோக்கி நம்ம தொடர்வோம். ஆனந்தமாகவும் அமைதியாகவும் வாழ்வோம். நன்றி. நமச்சிவாய.